சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது திருமூலர் ஜோதிட நிலையத்தின் இன்றைய ராசி பலன்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள், இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. தேய்பிறை துவிதியை திதி ரெண்டு ஐம்பத்தி எட்டு இரவு வரை, பின் திருதியை திதி. ஆயில்யம் நட்சத்திரம் பனிரெண்டு நாற்பத்தி எட்டு பகல் வரை, பின் மகம் நட்சத்திரம். ஆயுஷ்மான் நாமயோகம் ஐந்து இருபத்தி ரெண்டு நாளிகை வரை, பின் சௌபாக்கியம் நாமயோகம். தைத்துலகரணம் பத்தொன்பது ஐம்பத்தி ஒன்பது நாளிகை வரை, பின் கரசை கரணம். பதினேழு நாளிகை வரை யோகம் சரியில்லை, பின் அமிர்த யோகம். சூலம் கிழக்கு தென்கிழக்கு ஒன்பது நாளிகை, பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை ஒன்பது முப்பத்தி ஆறு முதல் பதினொன்று நான்கு வரை. யமகண்டம் பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் மூணு இருபத்தி ஆறு வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு பதினைந்து வரை, முற்பகல் பதினொன்று பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிற்பகல் ஐந்து நாற்பத்தைந்து முதல் எட்டு பதினைந்து வரை, இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து முதல் பத்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசுவில் சுக்கிரன் புதன் செவ்வாய், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்று பகல் பனிரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு சந்திரன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, செய்முறை தேவைகளுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஜூவல்லரி நடத்துவோர், கார்மெண்ட்ஸ் தொழில் புரிவோருக்கு பழைய பாக்கிகள் வந்து சேரும். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அரசு காரியங்கள் மற்றும் போக்குவரத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள்.
மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். விரய செலவுகள் இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு முப்பத்தி ஐந்து, ஆறு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு, ஐந்து தொண்ணூற்றி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, போக்குவரத்தில் கவனம் தேவை. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தாயாரின் உடல் ஆரோக்கிய விஷயமாக பயணங்கள் ஏற்படும் நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எழுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்களுக்கு சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். வியாபாரம் விருத்தி பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். ஏற்றுமதி தொழில்துறையினர், கூட்டு தொழில் புரிவோருக்கு நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். பொன் பொருள் வாங்கலாம். வஸ்திர யோகம் கிட்டும். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று நாற்பத்தி எட்டு, இரண்டு அறுபத்தி ஐந்து எண்பத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, தென்கிழக்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படக்கூடிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. மூன்றாம் பாவத்தில் உள்ள கேது நன்மைகள் ஏற்படுத்துவார். உங்களது கவலைகள் மற்றும் பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாளாக விளங்கும். வியாபாரம் விருத்தி பெறும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அடைவார்கள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள்.
கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் துன்பங்கள் கஷ்டங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நாள். கடக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு அறுபத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசை வடமேற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் ராசியை குரு பார்வை செய்யும் நிலை நன்மைகளை ஏற்படுத்தும். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உத்தியோகம் தொழில் வழிகளில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்கள் குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல் ஏற்படினும் உங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு சிறப்பான நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உத்தியோக வழிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு, ஆறு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு, மூன்று நாற்பத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, இறை வழிபாட்டு பயணங்கள் ஏற்படும் நாள். தெய்வீக பணிகளில் இருப்போர் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். உங்களது உத்தியோகம் தொழில் வழிகளில் அதிக அலைச்சல் ஏற்படக்கூடும். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். திருமண தடை, புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு நாகதோஷ வழிபாடுகள் நன்மைகள் ஏற்படுத்தும். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு பணிகளில் இருப்போர் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்களிடம் இருந்த பகை விலகி நன்மைகள் பெற வழிபாடுகள் நற்பலனை தரும். கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, புதன், சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு முப்பத்தி ஐந்து, ஐந்து தொண்ணூத்தி ஐந்து, ஆறு எழுபத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர், பெருமாள் மற்றும் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, வடகிழக்கு, கிழக்கு.
துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது உத்தியோகம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பொருளாதார வழிகளில் மேன்மைகள் ஏற்படும் ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். துலாம் ராசிக்கு இன்று ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சந்திரன், குரு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எழுபத்தி எட்டு, இரண்டு அறுபத்தி ஐந்து, மூன்று நாற்பத்தி எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, மஞ்சள். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. விருச்சகத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசிக்கு சுக்கிரன், புதன், சந்திரன் இன்று நன்மைகளை ஏற்படுத்தி தருவார்கள். விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எழுபத்தி எட்டு, ஐந்து தொண்ணூத்தி ஐந்து, இரண்டு அறுபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு. விருச்சக ராசி விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திர பாக்கிய தடை உள்ளோருக்கு சர்ப்ப வழிபாடுகள் நல்ல பலனை தரும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய முயற்சிகளில் நன்மைகள் பெறும் ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உங்களது உத்தியோகம் தொழில் வழிகளில் ஏற்றமிக்க ஒரு நன்னாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வியாபார போட்டிகள் விலகி தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். தனசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனசு ராசி அன்பர்களே, இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு, சுக்கிரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று நாற்பத்தி எட்டு, ஆறு எழுபத்தி எட்டு, எட்டு அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு முப்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு, கிழக்கு, மேற்கு. தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். வாகன யோகம் கிட்டும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோக வாய்ப்பு எதிர்பார்த்து காத்திருப்போருக்கு உத்தியோக வாய்ப்பு கிட்டும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். தொழில் துறையினருக்கு உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு நல்ல நாள். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த உத்தியோகம் அல்லது தன வரவுகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல் ஏற்படினும் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடையும் ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது பணச்சிக்கல் விலகி எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள்.
மகரத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டம நாள். போக்குவரத்தில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். வாகன வழியில் பழுதுகள் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய நாள். பொதுவாக இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்கள் முயற்சிகளில் நற்பலன் கிட்டும் நாள். சந்திராஷ்டமத்தை தாண்டி சாதனை புரிவீர்கள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் மற்றும் அவிட்டம் ஒன்று ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் ராகு. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு நாற்பது. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடமேற்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எழுபத்தி எட்டு, ஐந்து அறுபத்தி எட்டு எழுபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கிழக்கு வடகிழக்கு. கும்பராசிக்கு தரும் பலன்கள். சொத்து சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். தாய் தந்தையிடம் இருந்து வரவேண்டிய உதவிகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். வியாபார வழிகளில் விருத்தி பெறும் ஒரு சிறப்பான நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து வழி அனுகூலம் கிட்டும். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சொத்து வாகன வழியில் இஎம்ஐ கட்டுவீர்கள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்திற்கான பரிசோதனைகள் செய்யும் நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று எண்பத்தி நான்கு நாற்பத்தி எட்டு, இரண்டு எண்பத்தி மூன்று அறுபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி மற்றும் பராசக்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடக்கு தென்கிழக்கு. மீனராசிக்கு தரும் பலன்கள். உங்களது தொழில் துறைகளில் செய்ய வேண்டிய முதலீடுகளை செய்வீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். உத்தியோக நிலைகளில் இருப்போருக்கு நன்மையான பலன்கள் அடையும் ஒரு சிறப்பான நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கட்டும் ஒரு சிறப்பான நாள்.
மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்கள் தொழில் வழிகளில் முதலீடு செய்வீர்கள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். தொழில் துறையினருக்கு அதிக அலைச்சல், இடமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்கள் தொழில் வழிகளில் அதிக அலைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நண்பர்கள் உறவினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.